இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டார் என்று சொல்லி சங்கீதம் முப்பத்தி நான்காவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா, இன்னைக்கு நம்ம கூப்பிட்டா கேட்கணும் அப்படின்னா நம்ம இடத்துல கொஞ்சம் பணம் இருக்கணும், செல்வாக்கு இருக்கணும். இப்படின்னா இருந்தாதான் சில பேர் பேசுறத கூட கேட்பாங்க. தெருக்களிலும் சில இடங்கள்ல நம்ம பார்க்கும்போது ஐயா அம்மா அப்படின்னு சொல்லி சில ஏழைகள் கூப்பிடும்போது கேட்டும் கேட்காதவர்களைப் போல, கண்டும் காணாதவர்களைப் போல கடந்து செல்கிற உலகத்துல தான் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் ஏழை கூப்பிட்டான் என்று சொன்ன ஒரு வார்த்தை இருக்கிறது. அதெல்லாம் பெருசு, அந்த சத்தத்தை கேட்ட தேவன் தான் பெருசாக நான் பார்க்கிறேன். ஐயா, இந்த உலகத்துல யாரும் கேட்காத ஒரு சத்தத்திற்கு செவி சாய்த்து அந்த சத்தத்தை கேட்டு அதற்கு பதில் செய்கிற ஒரு நல்ல தகப்பனா இருக்கிறார். இயேசு பிரயாணம் பண்ணி போகிற வழிகளில் குருடர்கள் இருந்தார்கள். நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட போது தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி அந்த ஏழை கூப்பிட்ட போது, அந்த திக்கற்ற நிலைமையில இருந்தவர்கள் கூப்பிட்ட போது, அவர்கள் ஏழ்மையில இருந்து அவர்களை ஆண்டவரை கூப்பிட்ட போது அவர் அசட்டை பண்ணுகிறவராய் கடந்து செல்லவில்லை. அவர் அருகில் வந்து அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற ஒரு நல்ல தகப்பனாய். இன்னைக்கு இந்த உலகத்துல நீங்க ஏழையா இருக்கலாம், பணக்காரரா இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம் என்று சொன்னால் அவர் நம்முடைய சத்தத்தை கேட்கிற ஒரு நல்ல தகப்பனா இருக்கிறார். கூப்பிடுறதுக்கு மறக்காதீங்க. அவர் கேட்பதற்கும் பதில் செய்வதற்கும் ஆயத்தமா இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். God bless you. Amen.